மத்தேயு இருபதாம் அதிகாரம் ரெண்டு மூணு ஏழு வசனங்கள். வேலையாட்களுடன் நாளொன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி அவர்களை தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினான். அதே போல மூணாவது வசனம், மூன்றாம் மணி வேளையிலும் அவன் புறப்பட்டு போய் கடைத்தெருவிலே சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன் என்றான். அவர்களும் போனார்கள். ஏழாம் வசனம், அதற்கு அவர்கள் ஒருவரும் எங்களுக்கு வேலையிடவில்லை என்றார்கள். அவன் அவர்களை நோக்கி, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி கூலி பெற்றுக் கொள்வீர்கள் என்றான். இப்போ வந்து திராட்சை தோட்ட எஜமான் திராட்சை தோட்டத்துக்கு வேலை செய்கிறவர்களுக்கு ஆட்களை எடுக்கிறதுக்காக போகிறான். சந்தை வெளிக்கு போகிறான். சந்தையில் நின்றுட்டு இருக்கிறாங்க. காலையில் ஆறு மணிக்கு போகிறான். என் தோ தோட்டத்தில் வேலை செய்ய வரீங்களா? வரோம் அப்படின்றாங்க. எவ்வளோ கூலி கேட்குறீங்க? இவ்வளோ எங்களுக்கு தரணும். சரி, ஒரு பணம். ஒரு பணம் என்பது ஒரு ஆயிரம் ரூபாய், ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபாய் என்று மதிப்பிட முடியும் இன்றைய பணத்திற்கு. சரி, உங்களுக்கு ஒரு பணம் என்று கூலி பேசப்பட்டது. அவர்களெல்லாம் பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்வதற்கு திராட்சை தோட்டத்துக்கு போனாங்க. மறுபடியும் காலையில் ஒம்பது மணிக்கு வந்தான். சிலர் நின்றுட்டு இருந்தாங்க. நீங்களும் என் தோட்டத்தில் வேலை செய்யுங்க, உங்களுக்கு பார்த்து நான் கூலி கொடுக்குறேன். இங்கே கூலி பேசப்படலை, ஏன்னா முக்கால் நாள் தான் வேலை. அவங்களும் எவ்வளோ கொடுப்பீங்க, மூணு மணி நேரம் போயிடுச்சே, எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு அவங்களும் கேட்கல. நான் இவ்வளவு கொடுப்பேன்னு ஆண்டவரும் சொல்லலை. அவங்களும் போயிட்டாங்க. அதே மாதிரி அரை நாள் கால் நாள் வேலை செய்கிறவங்களும் கூலி பேசப்படலை, அவங்களும் கூலி கேட்கல, எஜமானும் கூலி சொல்லலை. என்ன சொன்னால், அதே மாதிரி ஒரு மணி நேரம் தான் இன்னும் வேலை. அஞ்சு மணிக்கு வேலைக்கு போனாங்க, ஆறு மணிக்கு வேலை முடிஞ்சிடுச்சு, பதினோராம் மணி நேரம். அவங்களுக்கும் நியாயமானபடி கூலி பெற்றுக்கொள்வீர்கள், நியாயமானபடி கூலி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லப்பட்டது. அவங்க யாரும் டிமாண்ட் பண்ணலை. ஒரு மணி நேரம் தான் நாங்கள் வேலை செய்கிறோம், எங்களுக்கு எவ்வளோ தான் தருவீங்க, அவங்க கேட்கல. ஒரு மணி நேரத்திற்கு ஒருத்தர் வேலை கொடுக்கறதே புண்ணியம். அவர் கூலியே கொடுக்காட்டா கூட பரவாயில்ல, வேலை கொடுத்தாரே அப்படின்னு அவங்க நினச்சிருக்கலாம். முக்கால் நாள், அரை நாள், கால் நாள் வேலை செய்கிறவங்க நினச்சிருக்கலாம்.
நமக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க. அரை நாள் வேலை, முக்கால் நாள் வேலைலாம் கொடுக்க மாட்டாங்க. விவசாயத்தில் அப்படி கொடுக்க மாட்டாங்க பொதுவாக. அந்த நாட்களில் அப்படி கொடுக்க மாட்டாங்க. அந்த நாட்களில் எல்லாமே நாள் கூலி கணக்கு தான். இப்போ தான் வந்து லேபர் கான்ட்ராக்ட், இந்த வேலை செஞ்சால் இவ்வளோ அப்படின்னு ஒரு கணக்கு, ரன்னிங் ஃபீட் கணக்கு. அதே மாதிரி எலக்ட்ரிக் வேலைன்னா பாயிண்ட் கணக்கெல்லாம் இருக்குது. முன்பெல்லாம் அப்படி கிடையாது. முன்பெல்லாம் நாள் கணக்கு தான், நாள் கூலி தான். அந்த நாட்களில் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, யார் நமக்கு அரை நாள், அதுவும் விவசாய வேலைனாலே விடிய காலைல போனோம். அது இன்றைக்கும் உண்மை. சொந்த தோட்டத்தில் வேலை செய்கிறதுக்கும் காலையில் போனால் தான் அது வேலைக்கு ஆகும். ஒம்பது மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு, மத்தியானம் மூணு மணிக்கு, சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் தோட்டத்துக்கு வேலை செஞ்ச போனால் அந்த வேலை வேலைக்கு ஆகாது. அதனால் அவங்களுக்கு வந்து எங்களுக்கு இவ்வளவு தாங்க அப்படின்னு டிமாண்ட் பண்ணுறதுக்கு, கோரிக்கை வைப்பதற்கு அவங்களால முடியலை. ஆண்டவரும் சொல்லலை. ஆண்டவர் என்ன சொன்னார்? நியாயமானபடி கூலி கொடுப்பேன் என்று சொன்னார். ஆனால் அவங்க பன்னெண்டு மணி நேரம் ஆறு மணிக்கே காலையிலேயே வேலைக்கு போனவங்க டிமாண்ட் பண்ணாங்க, கூலி பேசிட்டு தான் போனாங்க, எங்களுக்கு இவ்வளவு. ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க தேவனுடைய ராஜ்யத்துல. ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க. சிலர் என்ன நினைக்கிறாங்க, எனக்கு தகுதி இருக்கு, பன்னெண்டு மணி நேரம் நான் வேலை செஞ்சிருக்கிறேன். பின்னால சொல்றாங்க பன்னெண்டாம் வசனத்துல, பகலின் கஷ்டத்தையும் வெயிலின் உஷ்ணத்தையும் சகித்த எங்களுக்கு, நாங்க பகல் முழுசும் கஷ்டப்பட்டு இருக்கிறோம், வெயிலின் உஷ்ணத்தை சகிச்சிருக்கிறோம், பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சு செய்ய போறோம், அதனால எங்க நான் எங்களுக்கு உரிமை இருக்கு, தகுதி இருக்கு, இவ்வளவு எனக்கு எங்களுக்கு தரணும்னு கேட்க தகுதி இருக்கு. ஆண்டவர் அவங்க டிமாண்ட் பண்ணதுனால அவர் வந்து அவர்களுக்கு அவங்க எங்களுக்கு எவ்வளோ கூலின்னு சொல்லுங்கன்னு கேட்டதுனால ஆண்டவரும் அவங்களுக்கு இவ்வளோ கூலின்னு சொல்லிட்டார். ஆனா பின்னால இருக்கிற வந்தவங்க முக்கா நாள், அரை நாள், கால் நாள், ஒரு மணி நேரம் வேலைக்கு வந்தவங்க அவங்களுக்கு தங்களுக்கு தகுதி இருக்கிறது இருக்கிறதா நினைக்கல. வேலை வேலைக்கு வேலை கிடைச்சதே பெரிய விஷயம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. வேலை கொடுத்தவர் நிச்சயமா கூலியையும் கொடுப்பார். ஆண்டவர் சொன்னார், நியாயமானபடி கூலி கொடுப்பேன். நம்முடைய ஆண்டவர் நியாயமானபடி நமக்கு கூலி கொடுக்கிறவர். அவருடைய நியாயம் பாருங்க, ஒரு மணி நேரம் வேலை செஞ்சவனுக்கும் முழு கூலி, அதான் அவருடைய நியாயம்.
அதான் அவருடைய நியாயம். அதனால நாம் ஆண்டவரிடத்துல எதுவும் டிமாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு அதை செய்யும் இதை செய்யும். நான் ஒரு விஷயத்துக்காக எப்பவும் வருத்தப்படுவேன். ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைத்த போது நான் சொன்னேன். அப்போ என் ரொம்ப எங்கள் குடும்பத்தில் பொருளாதார நெருக்கமான நிலையில நாங்கள் இருந்தோம். இருபது வயதுல என்னை வந்து ஆண்டவர் ஊழியத்திற்கு அழைத்தார். உடனே வரும்படி வற்புறுத்தி அழைத்தார். நான் சொன்னேன், ஏற்கனவே நாங்கள் கஷ்டத்தில் இருக்கோம், நான் மூத்த மகன், இப்போ தான் கல்லூரி முடிச்சிருக்கிறேன், நான் வேலை செஞ்சால் என் குடும்பத்துக்கு உதவியாக இருக்கும், ஆகினால இல்லை நீ வா என்று என்னை ஊழியத்துக்கு அழைத்தார். நீர் ஏற்கனவே ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டவர்களெல்லாம் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு நான் கேட்டேன். நான் ஆண்டவர்கிட்ட ஒரு டிமாண்டு வச்சேன். என்ன டிமாண்ட் வச்சேன்னா, நான் அரசாங்கத்தில் வேலை பார்த்தா எவ்வளவு எனக்கு சம்பளம் கிடைக்குமோ அதை விட ஒரு ரூபாய் அதிகமாக எனக்கு நீங்கள் வருமானம் கொடுக்கணும், அப்போனா நான் ஊழியத்துக்கு வர்றேன்னு சொன்னேன். ஆண்டவர் அதை ஏற்றுக்கொண்டார். அதை ஏற்றுக்கொண்டு எனக்கு ஆண்டவர் அதை வெவ்வேறு காலகட்டங்களிலே வெவ்வேறு விதங்களிலே கொடுத்தார். ஒரு காலகட்டத்திலே அது என் தந்தையார் சேர்த்து வைத்து போன சொத்துக்களிலிருந்து வந்த வாடகை வருமானமாக இருந்தது. ஒரு காலகட்டத்திலே என் மனைவியினுடைய சம்பளமாக, ஆசிரியை பணி சம்பளமாக இருந்தது. ஆண்டவர் மெய்யாகவே அவர் அப்படி அரசு சம்பளத்தை விட அதிகமான ஒரு வருமானத்தை எனக்கு காலம் முழுவதும் கொடுத்தார். அவருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஆனா இப்ப நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படி கேட்டதுக்காக. ஏன்னா ஆண்டவரை நான் ஒரு ஒரு லிமிட்டேஷனுக்குள்ள ஒரு நாலு எனக்கு இவ்வளவு தரணும்னு கேட்டு இவ்வளவு தான் தரணும்னு ஒரு எல்லைக்குள்ள ஆண்டவரை நான் வைத்து விட்டேனோ, ஆண்டவரை மட்டுப்படுத்தி விட்டேனோ என்று நான் வருந்துவது உண்டு. ஏன்னா அப்படி கேட்காம வந்தவங்கெல்லாம் பல மடங்கு ஆசீர்வாதமா இருக்காங்க என்னை விட. நான் இப்போ கூட ஆண்டவர்கிட்ட சொல்றது உண்டு, இந்த செய்தியின் மூலமாக கூட அதை நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன். பகிரங்கமாக ஆண்டவரிடத்தில் வைத்த கோரிக்கையை நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன், வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன். அதனால அந்த எல்லைகளை நான் எடுத்து விடுகிறேன். அதனால ஆண்டவர் நியாயமானபடி நமக்கு கூலி கொடுக்கிறவர், நியாயமானபடி நமக்கு பலன் கொடுக்கிறவர். நமக்கு இவ்வளவுதான் தரணும்னு அவரை நம்ம மட்டுப்படுத்தக்கூடாது. இவர்களும் ஆறு மணிக்கு வந்தவங்களும் நியாயமானபடி நீங்க பார்த்து செய்யுங்க ஆண்டவரே, நீங்க பார்த்து செய்யுங்கன்னு சொல்லியிருந்தா அவங்களுக்கு ரெண்டு பணம் கொடுத்திருக்க நிச்சயமாக கொடுத்திருப்பார், ஒரு பணம் கொடுத்திருக்க மாட்டார். ஆகையினால ஆண்டவரை மட்டுப்படுத்தாமல் அவர்கள், அவருக்கு எல்லை இல்லை, அவர் எல்லை இல்லாமல் நமக்கு பலன் கொடுக்கும்படி விட்டு கொடுப்போம், அவருடைய கரத்திலே கொடுப்போம். ஆமென்.